Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. நத்தாநல்லூர் ஊராட்சியில் கைப்பம்ப் ஆக்கிரமிப்பை அகற்ற மாவட்ட ஆட்சியரிடம் ஊராட்சி மன்ற தலைவர் மனு. மாவட்ட ஆட்சியர் அரங்கம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு. அரை மணி நேரம் கழித்து மாவட்ட ஆட்சியர் நேரில் அழைத்து மனுவை பெற்று உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாக மக்கள் நல்வாழ்வு மைய கூட்டரங்கம் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நத்தாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் மணி மாவட்ட ஆட்சியர் கொடுத்த மனுவில் நத்தாநல்லூர் ஊராட்சியில் பழங்குடியினர் மக்கள் மற்றும் அனைத்து பொதுமக்கள் வாழ்வாதாரத்திற்காக கைப்பம்ப் போடப்பட்டு குடிநீருக்காக பயன்படுத்தி வந்த நிலையில் அதே கிராமத்தைச் சேர்ந்த எல்லப்பன் மகன் பிரதாப், துரை என்பவரின் மகன் ராஜா இருவரும் கைப்பம்ப் இருந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து பழங்குடியினர் மக்கள் கைப்பம்ப் இல்லாமல் குடிநீருக்கு அல்லல்படும் அவதிக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அத்தியாவசியமான குடிநீர் கிடைக்காமல் தடுத்து ஆக்கிரமிப்பு செய்பவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த நிகழ்வின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் சே. வெங்கடேஷ், காஞ்சிபுரம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகாமை திட்ட இயக்குநர் க. ஆர்த்தி, மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் ரா. மலர்விழி ஆகியோர் மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
ஊராட்சி மன்ற தலைவர், எங்கள் கிராமத்தில் பழங்குடியினருக்கு குடிநீருக்காக கைப்பம்பு போட்டுள்ளோம் பஞ்சாயத்து மூலியமாக. அதை இரு நபர்கள், அதாவது எல்லப்பன் மகன் பிரதாப், ராஜா, துரை மகன் ராஜா இருவரும் ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த இடத்தை மதில் செவுரு போட்டு ஒரு செட்டு கட்டி ஆக்கிரமிப்பு பண்ணிடுறாங்க. அதை நாங்கள் போய் எடுக்க போனால் எங்களை அவதூறாக பேசுகிறாங்க. அதனால் பழங்குடியினருக்கு நாங்கள் குடிநீர் வழங்க எங்களால் முடியாத நிலையில் உள்ளோம். அதை உடனடியாக எங்களுக்கு அகற்றி தரணுன்ட்டு போன வாரம் மனு கொடுத்தோம். இதுவரையிலும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. இப்பயும் வந்து மனு கொடுத்தா நாங்கள் எடுக்கிறோன்னு சொல்கிறாங்க. இதுவரையிலும் எங்களுக்கு எது ஒன்றும் பதில் தெரியல. அதனால் நாங்கள் இதையும் மீறி எடுக்கலைன்னா நாங்கள் அடுத்தது ஊர் மக்கள் எல்லாம் அனைவரும் வந்து திரண்டு வந்து இங்கே நாங்கள் போராடுவோம்.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க? கலெக்டர் என்ன சொன்னாங்க?
இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து உக்காந்ததுக்கு அவங்க கூப்பிட்டு இன்றைக்கி எடுத்துருன்னு சொன்னாங்க. சொன்னதுக்கு இப்போ அது இப்போ ஒரு தடவை எடுக்கலைன்னா அடுத்தது ஊர் மக்கள் அத்தனையும் வந்து இட்டுன்னு வந்து இங்கே வந்து நாங்கள் போராட்டம்.
ஒரே நிமிஷம் ஐயா, நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி
இங்கே குறை தீர்க்கும் மனு கூட்டத்திற்காக வந்து மனு கொடுக்கறதுக்கு வந்தோம் நாங்கள். அந்த பம்பு பிரச்சனைக்காக ஆக்கிரமிப்புக்காக அவர்கள் இங்க வந்து நாங்கள் உக்காந்து தர்ணா பண்ணதுக்கு கலெக்டர் மேடம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டது நாங்கள் அவங்க விசாரிச்சதில் இன்றைக்கி எடுத்து தரேன்னு சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கி எடுத்து கொடுக்கலன்னா நாங்கள் அவங்களுக்கு, அதாவது பழங்குடியினருக்கு நான் குடிநீர் வழங்க என்னால் இயல முடியாது. ஆகையினால் எங்களுக்கு இன்றைக்கி எடுத்து கொடுக்கலன்னா அடுத்தது ஊர் மக்கள் அனைவரும் திரண்டு வந்து நாங்கள் போராடுவோம்.